நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்னன்னா, இன்றைக்கி வந்து நைட் வேலை போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட தீபாவளி முடிஞ்சு மூணாவது நாள் நைட் வேலை போயிட்டுருக்கு. என்னென்னா, நம்ம சார் அவங்க குலதெய்வம், அதாவது மதகடிப்பட்டை தாண்டி விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து கெங்கராம்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் என்னென்னா பெரியாண்டவர் கோயில், இது குலதெய்வ கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல தான் wiring work போயிட்டுருக்கு. wiring work முடிச்சிட்டோம், ஃபிட்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபிட்டிங்லாம் கிட்டத்தட்ட ஏற்றிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சாமி கிட்ட ஒரு பைப் நிற்கிதா, அதில் பார்த்தீங்கன்னா போர்டுக்கு ஒரு லைட்டு, அதாவது கோயில் போர்டுக்கு ஒரு லைட்டு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட ஒரு ஃப்ளட் லைட், சாமியை ஃபோக்கஸ் பண்ணும்போது ஒரு தேர்ட்டி வாட் ஃப்ளட் லைட் வருது. அதெல்லாம் நாளைக்கு தான் போடணும். ஒரு லைன் விட்டுட்டோம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீலிங்க்கு நாங்கள் பைப் போடல, ஏற்கனவே ஒருத்தவங்க போட்டு இருந்தாங்க. இது நாங்கள் என்னென்னா wiring பண்ணி லைட்டிங் மட்டும் ஏற்றுறோம். சில ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, கரெக்ஷன் ஒர்க்லாம் இருந்தது, ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா லைட் ப்ரொவிஷனை பார்த்தீங்கன்னா எங்கள் கார்னரில் விட்டாங்க, அதை சென்டர் பண்ணி ரெண்டு லைட் அடித்தோம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு spot light, means eight watt Asman கம்பெனியில் ஆறு ஸ்பேட் லைட்டு. சென்டரில் பார்த்தீங்கன்னா ஹெவல்ஸ் கம்பெனியில் ஒரு thirty two sorry thirty watt L E D light ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற holding accessories, holder, ceiling plate இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒயர் பார்த்தீங்கன்னா ஹெவல்ஸ் கம்பெனி ஒன் ஸ்கொயர் one point five two point five இதுதான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீட்டான ஒர்க்குக்காக எல்லாமே அரேஞ்சு கேசிங் அடித்து பக்காவாக நீட்டாக பண்ணிட்டோம். அது இல்லாமல் என்னென்னா இந்த இடத்துல பைப்பு தெரியுதுன்றதால ஒரு ஃபேன் பிளேட் போட்டு ஆரஞ்சு ஃபேன் பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். அங்கே வந்து கார்னரில் பெல்லு வருதுன்றதால ஒரு surface mounting box, means three model surface mounting box வச்சு, sorry four model surface mounting box வச்சு ஒரு சிக்ஸ் லேம்ப்ஸ் ஒன் வே சுவிட்ச், சிக்ஸ் லேம்ப்ஸ் வால் சாக்கெட் கொடுத்து ஃபேஸ் நிப்பிள் எடுத்து கொடுத்து wiring பண்ணி வச்சுருக்கோம், ஓகேங்களா. அது வந்து மீன்ஸ் வந்து இந்த மோளத்துக்கு, கோயிலில் மோளம் வைப்பாங்களே அந்த மோளத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ளட் லைட் கொடுத்து வச்சுருக்கோம். எல்லா சைடுமே, கோயிலோட எல்லா சைடுமே அவங்களும் இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளட் லைட் வச்சு தான் பைப் போட்டுருந்தாங்க. அதேமாதிரி எல்லா சைடுமே ஃப்ளட் லைட்டு. ஹரி போர்டை க்ளோஸ் பண்ணுறியா? எல்லா சைடுமே ஃப்ளட் லைட் போட்டு வச்சுருக்கோம். இப்போ என்னென்னா இதுக்கு மட்டும் ஒரு ஃப்ளட் லைட் வந்து குறையுது. இதுக்கு ஒரு ஃப்ளட் லைட் இந்த இடத்துல வாங்கணும். அந்த ஒயர் ஒயர் பச்சை கலர் ஒயர் உள்ளே போகுதுல ஒன் ஸ்கொயர் எம்எம். இப்போ இதில் தான் சப்ளை நம்ம வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. ம் இங்கே ஒரு ஃப்ளட் லைட்டு, அதோட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃப்ளட் லைட் போட்டோம். Twenty watt L sorry flood light கிடையாது, பல்கெட் ஃபிட்டிங், மன்னிக்கவும், டுவெண்ட்டி வாட்டு பல்கெட் ஃபிட்டிங்கு. அதுக்கப்புறம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி வாட்டு பல்கெட் ஃபிட்டிங்கு. இது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பேக் சைட்லேயே அப்படியே போஸ்ட்ன்றதால சர்வீஸ் லைன் ஒர்க்கிங் யூஸ் முடிச்சிட்டோம். ஸ்டே ஒயர் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் கேஜி காப்பர், அதாவது ஃபோர்டீன் எஸ்டபிள்யூஜி காப்பர் கம்பி போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். சின்னதாக இங்கே ரொம்ப போஸ்ட்டு கிட்டன்றதால சர்வீஸ் லைன் கிளாம்ப் அடிக்கல. நார்மல் நம்ம ப்ளம்பிங்க்கு போடுற முக்கா கிளாம்ப் அடித்து மூணு இன்ச்சு ஸ்க்ரூ உள்ளே ஏற்றிட்டோம். ஃபிஷர் போட்டு உடன் பிளாக் போட்டு ஏற்றல, ஃபிஷர் போட்டு ஏற்றுறோம். மழை பெஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, மழை தண்ணி அடித்தாலும் ஃபிஷர் எதுவும் ஆகாது, ஓகேங்களா. மீன்ஸ் பிவிசி கிளிப் போட்டு சிக்ஸ் எம்எம் போட்டு சர்வீஸ் லைன் ஒயரை வந்து பைண்ட் பண்ணிட்டோம். பைண்ட் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிற ஒயர் பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டீன், ஓகேங்களா. ஏழு கா கம்பி இருக்கும். Standard wire K K number பார்த்தீங்கன்னா அது கேஜ் நம்பர் வந்து பதினெட்டு. செவன் டுவெண்ட்டி போடல, செவன் எயிட்டீன் தான் போட்டிருக்கோம். காப்பர் கம்பி வந்து ஃபோர்டீன் கேஜி போட்டிருக்கோம். ரீல் கட்டுறதுக்கு யூஸ் பண்ண காப்பர் கம்பி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேஜி யூஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. அது வந்து இபி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேலே எடுத்து போஸ்ட்டில் அடிச்சிருவாங்க, டிஎன்இபி. ம் இங்கே சர்வீஸ் லைன் ஒர்க் முடிச்சிட்டோம். அதேமாதிரி இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளட் லைட் சாரி ரெண்டு பல்கெட் போட்டிருக்கோம்.
இதை பாருங்கள், இங்கே ஒரு பல்கெட்டு, அங்கே ஒரு பல்கெட்டு, ரெண்டு பல்கெட்டு. பல்கெட்டோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா twenty watt two forty volt. பல்கெட் ஃபுல்லாகவே சார் வந்து கம்பெனியாக பார்த்து அஸ்மானில் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. ஏதோ கோயிலுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாமல் அவர் வீட்டுக்கு செய்கிற மாதிரி தான். வீட்டுக்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா சார் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்வுட்டில் ப்ரௌன் யூஸ் பண்ணோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நேர்வுட்டில் வெல்வெட் ஒரு சுவிட்ச் வந்து முப்பத்தஞ்சு ரூபா. இந்த வரைக்கும் பாருங்கள், நேர்வுட்டில் வந்து வெல்வெட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். நேர்வுட்லேயே அடுத்த ரேஞ்ச் இது ஓகேங்களா. கிட்டத்தட்ட லெக்ராண்டு மைலிங் ஈக்குவலாக இருக்கும். இப்போ வந்து கோயிலுக்குள்ளே வரோம் ஓகேங்களா, கருவறைக்குள்ளே. யாரும் செருப்பு கருப்பு போட்டுன்னு வரன்றாதீங்க, இன்னும் சாமி கொண்டு வரல. அது இல்லாமல் நம்ம எலக்ட்ரிக்கல் வேலையில் இருக்கோம், அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஷூலாம் யூஸ் பண்ணோம், அதுக்காக தான். இங்கே பார்த்தீங்கன்னா வர்ற பவர் சப்ளைவில் இபி சப்ளைலேருந்து லெஃப்ட் சைடில் வந்து இன்புட் ஃபேஸ் எடுத்துகிட்டு வரோம். லெஃப்ட் சைடில் வந்து ஃபஸ்ட்டு வந்து input phase, E B input phase, E B input neutral ரெண்டாவது, மூணாவது பார்த்தீங்கன்னா அவுட்புட் நியூட்ரல், நாலாவது வந்து அவுட்புட் ஃபேஸ். இப்போ அவுட்புட் ஃபேஸ் எடுத்துகிட்டு வரோம். ஐசி கட் அவுட் ஃபீஸ் இது thirty two amps rewirable KitKat type fuse ஓகேங்களா. Means porcelain insulated KitKat type ஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரீஒயரபிள் டைப். இந்த பாருங்கள், பேஸு கேரியர்னு தனித்தனியாக இருக்கும். அது வந்து பேஸு, இது வந்து கேரியர் ஓகேங்களா. ம் இதில் வந்து தேர்ட்டி பதினஞ்சு ஆம்ஸுக்கு ஃபீஸ் கம்பி எடுத்து ரெண்டாவது முறுக்கி போட்டிருக்கோம். அப்போனா மீன்ஸ் வந்து தேர்ட்டி ஆம்ஸுக்கு ஃபீஸ் ஒயர் போட்டோம் ஓகேங்களா. இதுக்கு மேலே ரேஞ்ச் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. ம் இன்புட் ஃபேஸ் கொடுத்துட்டு அவுட்புட் ஃபேஸ் எடுத்து போகிறேன் நேராக. இதில் வந்து ஆர்சிசிபி போடணும் ஓகேங்களா. மீன்ஸ் பாண்டிச்சேரினா எம்சிபி போடலாம், தமிழ்நாடுன்றதால ஆர்சிசிபி தான் கம்பல்சரி. அதனால நான் ஆர்சிசிபி வந்து நாங்கள் வாங்கலை, அதனால நாளைக்கு ஆர்சிசிபி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு டேரெக்டாக ஜாயிண்ட் மட்டும் அடிச்சிட்டோம் ஓகேங்களா. அதே மாதிரி பாருங்கள், பக்காவாக இந்த டூ போல் டிபி பாக்ஸை வந்து எர்த்திங் பண்ணிட்டேன். இது வந்து அன்ஈவனாக வச்சுருந்தாங்க. இதை நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டல. இது வந்து மைக்கா அதாவது மீனை வச்சு கீழே வச்ச பிளேவுட் பாக்ஸையும் மேலேயும் கீழே ஏற்றி வச்சிட்டாங்க. இந்த பாக்ஸ் மேலே இந்த பாக்ஸ் கீழே வந்து ஏற்கனவே வச்சு செவுத்துல வச்சவங்க எலக்ட்ரிஷன். அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரே பிளேவுட்டாக போட்டு முடிஞ்ச அளவுக்கு நேர் பண்ணி ஸ்க்ரூ பண்ணிட்டோம் ஓகேங்களா. மீன்ஸ் ஒரே ஐலம் ஷீட்டாக போட்டு. ம் இப்போ இதுலேருந்து ஃபேஸ் நியூட்ரல் எடுத்து போகிறோம்ல, ஃபேஸ் நியூட்ரல் எடுத்து போய் இதை பாருங்கள், ஆன் பண்ணவா? இப்போ இன்புட் ஃபேஸ் எடுத்துகிட்டு வரோம் பாருங்கள். இந்த வெட்டி இருக்கேன்ல, இது வந்து இன்புட் ஃபேஸு. இந்த வெட்டி வச்சிருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆர்சிசிபியோட அவுட்புட்லேருந்து வர்ற ஃபேஸ், மீன்ஸ் இந்த போர்டுக்கான இன்புட் ஃபேஸ் ஓகேங்களா. இங்கே ஆர்சிசிபியும் இருக்குது. ஒவ்வொரு போர்ட்லையுமே பார்த்தீங்கன்னா சுவிட்ச் டைப், அதான் மினி எம்சிபின்னு சுவிட்ச் டைப் எம்சிபி நேர்வுட்லேயே நேர்வுட் வெல்வெட்லேயே வச்சிருக்கிறது வந்து சி டுவெண்ட்டி ஃபைவ். ஆனால் நான் இருந்து பார்த்தீங்கன்னா சி சிக்ஸ்டீனும் சி டுவெண்ட்டி தான் இதில் சி டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. இது ரொம்ப ரேஞ்ச் அதிகம் ஓகேங்களா. ஒரு டூ டென் ஏசிக்கு போகிற பிரேக்கர் ஓகேங்களா. ஆனால் இதில் வந்து மொத்த லோடுமே ஒரு பிரேக்கரில் கொடுத்தா கூட ஃபுல்லாக ஆகாது ஓகேங்களா. ஆனால் நம்ம மூணு பிரேக்கர் போட்டோம், ஒரு பிரேக்கரை வந்து ஸ்பேராக வச்சுட்டோம் ஓகேங்களா. சி டுவெண்ட்டி ஆம்ஸு கீழே லைனு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே லைனு கீழே லைனு மேலே லோடு ஓகேங்களா. C twenty amps two forty volt. இது பிரேக்கிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் கிலோ ஆம்ஸ் ஓகேங்களா. ம் டென் கிலோ ஆம்ஸ் கிடையாது, three thousand kilo kilo amps ஓகேங்களா. இதில் யூஸ் பண்ணிக்கிற சுவிச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா Norwood velvet velvet company ten amps two forty volt. ஏன்னா இந்தியன் தரச்சான்றிதழ் ஸ்டாண்டர்ட் ரேஞ்சை மாற்றிட்டாங்க, சிக்ஸ் ஆம்ஸ் கிடையாது, டென் ஆம்ஸ் தான். இதில் யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ten amps two forty volt ஓகேங்களா. ம் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து இது வந்து இங்கே லோக்கலில் பிளேட்டு வாங்கினா ஒயிட்டு கிடைக்கலனால இந்த கலரில் போட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆம்ஸ் டூ ஃபார்ட்டி வோல்ட்டில் ஒரு சாக்கெட் கொடுத்துட்டோம் ஓகேங்களா. அது வந்து மோட்டருக்காக வச்சுட்டோம். ம் இப்போ என்னென்னா இதை ஃபுல்லாக நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு ஓகேங்களா. இங்கே பாருங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பி வச்சு லூப் பண்ணிக்க மாட்டோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காப்பர் கம்பி இருக்குன்னு சொல்லிட்டு சுவிச்சஸ்லாம் கிட்ட கிட்டே இருக்கும் ஒரே கம்பியாக போட்டு லூப் பண்ணுவாங்க. நான் எங்கேயுமே அப்படி பண்ண மாட்டேன். ஒயரை சீவி பக்காவாக டைட் பண்ணி தான் நம்ம லூப்பே பண்ணுவோம். ஒரு கண்டக்டர் கூட வெளியே தெரியாது பாருங்கள் ஓகேங்களா. ஏன்னா நாளைக்கு ஒரு கண்டக்டர் வெளியே தெரியுது, அது போய் ஒரு மெட்டல் பாக்ஸ் அடிக்குது, ஷாக் அடிக்குது அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த ஒயர்லேயே இங்கெல்லாம் கை வைக்கும் போது ஷாக் வாங்கினேன். ஏன்னா அது பழைய ஒயர், இந்த பச்சை ஒயர், இதில் தான் நம்ம இப்போதைக்கு டெம்பரரியாக பவர் சப்ளை ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. அதனால் ம் அதேமாதிரி இன்புட் ஃபேஸ் இங்கே பாருங்கள், இந்த பச்சை ஒயர் தான் இன்புட் ஃபேஸ். இப்போதைக்கு இன்புட் வந்து பேக் சைடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பேக் சைடில் வந்து இதுக்கு அப்படியே சைடில் ஒரு ஸ்லாப் சொருவி ஒரு ரூம் மாரி வச்சுருக்காங்க இப்போ டெம்பரரியாக சாமி வைக்கிறதுக்காக. அதுலேருந்து பவர் சப்ளை எடுத்து இங்கே கொடுத்துருக்கோம் ஓகேங்களா. இன்புட் ஃபேஸ் மூணு எம்சிபிக்குமே லூப் பண்ணிட்டேன். அதாவது இந்த இன்புட் ஃபேஸ் இங்கே போயிடணும் ஓகேங்களா. ஆர்சிசிபியோட அவுட்புட் ஃபேஸ் இங்கே போயிடணும். இப்போதைக்கு டெம்பரரியாக அந்த ஃபேஸை கொடுத்துருக்கேன். ம் அதுலேருந்து அவுட்புட் எடுத்துருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் மாடல் மெட்டல் பாக்ஸ் வச்சு அதில் எயிட்டீன் மாடல் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் சாக்கெட் போட்டிருக்கோம். நாலு சுவிட்ச் நாலு சாக்கெட். இங்கே எதனா மீன்ஸ் ஃபியூச்சரில் திருவிழா வைக்கிறாங்க, ஊஃபர் எனி திங் ஸ்பீக்கர் கீக்கர் எதனா போடுறாங்க அப்படின்னா இதுல இருந்து லைன் எடுக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் மாடல் மெட்டல் பாக்ஸ், இது அவங்க வச்சது, எயிட்டீன் மாடல் வந்து நாங்கள் வச்சது ஓகேங்களா. அந்த சிக்ஸ்டீன் மாடலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுவிச்சஸும் பிரேக்கர்ஸும் தான் கொடுத்துருக்கோம் ஓகேங்களா. ம் அதேமாதிரி எல்லாத்துக்குமே சாக்கெட்டில் வந்து ஃபேஸ் வந்து ரைட் சைடில் கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் வயரிங்கே பண்ணியிருக்கோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்மளோட வயரிங் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். பக்காவாக நம்ம வேலையை கிட்டத்தட்ட முடிச்சுட்டு இப்போ பாக்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிட்டு நண்பர்களே. ம் அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து இன்னும் டியூப் லைட் மட்டும் தான் அடிக்காமல் இருக்கும், மற்றபடி எல்லா வேலையுமே முடிச்சிட்டா சாமி இருக்கிற இடத்துல. இதில் பார்த்தீங்கன்னா சாமிக்காக வந்து சாமியை ஃபோக்கஸ் பண்ண மாதிரி வாம் ஒயிட்டில் ரெண்டு பால் ஸ்பாட் லேம்ப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். மீன்ஸ் வந்து ட்ராக்ல ஃபிக்ஸ் பண்ணால் ட்ராக் லேம்ப்னு சொல்லுவாங்க, துணி கடையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாரி வச்சிருக்கிற வால் ஸ்பாட் ஓகேங்களா. ரெண்டு லைட் வந்து சாமியை ஃபோக்கஸ் பண்ணி வச்சிருக்கோம். இங்கேயும் பாயிண்ட் விட்டுருக்கோம், அங்கேயும் பாயிண்ட் விட்டுருக்கோம். ஆனால் இப்போ அதெல்லாம் எடுக்கல, ஏன்னா ஒரு டியூப் லைட் போட்டாலும் இந்த இடத்துக்கு வெளிச்சம் அதிகமாக தெரியுன்றதால அந்த பாயிண்ட் நம்ம யூஸ் பண்ணல. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓல்டர் ப்ரொவிஷனு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டியூப்லைட் ப்ரொவிஷன், அதே தான், வேறு எதுவும் கிடையாது நண்பர்களே. கிட்டத்தட்ட நம்ம ஒர்க்கை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதே மாதிரி எர்த்திங் எங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே பாருங்கள், எர்த்திங் வந்து நான் இங்கே அடிச்சிட்டேன் உள்ளேயே. எர்த்திங் அடித்து ஒரு நாலு இன்ச்சு பைப் வச்சு எனக்கு எர்த்தை வந்து நாளைக்கு எதனா ஒரு ஃபால்ட்டுனா பார்க்குற மாதிரி வைங்க அப்படின்னு சொன்னேன். எர்த்து நம்ம பக்காவாக லெக் அடிச்சு தான் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. ஃபியூச்சரில் எதனா ஒரு ஃபால்ட்டுனா தெரியறதுக்காக. அதே மாதிரி பாருங்கள், இருக்கிற அந்த கலவை ஃபுல்லாக இதில் ஏற்றிட்டாங்க. ம் கிட்டத்தட்ட நம்ம ஒர்க்கை ஃபுல்லாக முடிச்சுட்டு மோட்ரு வந்து இங்கே வைக்க போகிறேன்னு இருக்காங்க. அது இதில் கிளாம்ப் அடிக்கிறாங்களா இதில் கிளாம்ப் அடிக்கிறாங்கன்னு தெரியல, நாளைக்கு தான் ஐடியா பண்ணேன். இந்த சைடில் கிளாம்ப் அடிச்சு வைக்கிற மாதிரி மோட்டரை பார்க்க போகிறேன். கிட்டத்தட்ட நம்ம ஒர்க்கை ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதில் எதனா குறை இருந்தால் சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு போடுறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. சர்வீஸ் லைனை பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் ரெஸ்டோர் பண்ணாமல் இப்படி சப்ளை ஃபார்வர்டில் சப்ளை கொடுக்குற மாதிரி ரெஸ்டோர் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. ம் எதனா குறை இருந்தால் சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறேன். இதில் யூஸ் பண்ணுற ஆர்சிசிபி பார்த்தீங்கன்னா thirty milli amps two forty volt forty amps ரேஞ்சில் யூஸ் பண்ண போகிறோம் ஓகேங்களா. கிட்டத்தட்ட நம்ம வேலையை ஃபுல்லாக முடிச்சுட்டு இல்லைனா குறைந்தா சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். யூஸ் பண்ணிக்கிற ஐலம் ஷீட் பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு ப பதினெட்டுக்கு பதினாறு ஐலம் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. ம்.